யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. தனுஷோ அதிர்ந்து பார்க்கவும் திரும்பி பார்த்த திவாவோ, இவ எப்படி கார் டிக்கியிலிருந்து இறங்குறா, என்ன நடக்குதுங்க என்று கண்களை உருட்டி அவளை உறுத்து பார்த்தான். அவளோ பயந்து நடுங்கிக் கொண்டு நின்றிருக்கவும் தனுஷ் இறங்கி வந்து, அண்ணி நீங்க எப்படி இங்க வந்தீங்க, அதுவும் கார் டிக்கிலிருந்து வரீங்க? அதை கேட்டதுமே ஓவென்று சத்தமாக அழுதாள். இப்பொழுது அங்கு வேலை செய்பவர்களும் அவனது அடியாட்களும் திரும்பி இவள் எதற்கு அழுகிறாள், இந்த பெண் யார் என்று வேடிக்கை பார்த்தனர். அவள் அழுததுமே திவாவோ அவளருகில் சென்று கைகளை பிடித்து, ஏ அழுகையை நிறுத்துடி, என் கார் டிக்கிக்குள்ள எப்படி நீ வந்த, ஏதோ நான் கடத்திட்டு வந்த மாதிரி இருக்கு, திட்டம் போட்டு தானே என் கார் டிக்கியில நீ ஏறிட்ட, இப்படியெல்லாம் வந்தா நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பனா என்ன? நீங்க ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், நானே அந்த கமிஷனர் தாஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன் தெரியுமா, நான் நான் எங்கேயாவது ஆத்துலயோ குளத்துலயோ போய் விழுந்து சாகலான்னு தான் தப்பிச்சு ஓடி வந்தேன். என்னதே, அந்த கமிஷனர் நாய்க்கு என்ன வேணுமா? நான் தான் வேணுமா? எதே என்று இருவருமே அதிர்ச்சியாக அவளை பார்க்கவும் பின்னாலிருந்து, அந்த கமிஷனர் நாயி அப்படி கேட்காம இருந்திருந்தாதாண்டா ஆச்சரியம் என்றவாறே ஜெய் சொல்லிக்கொண்டே வந்தான். ஜெய் அண்ணா என்று ஓடி வந்து அவனது கைகளை பிடித்து கொண்டு அவள் கேவி கேவி அழுதாள். என்னாச்சு? அந்த ஆளு அவங்க மகன் அந்த நொந்தகுமாருக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு எல்லாத்தையும் பேசி முடிச்சிருந்தானா, அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கலனா எங்க ஜாதகத்திலையும் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட்டிருந்தாங்க. அவனும் செத்து போயிட்டானா, இப்ப அவரு தனியா இருக்காராம், அவருக்கு வாரிசு எதுவும் இல்லையா, என்ன கல்யாணம் பண்ணிக்க வந்து கேட்டாரு. அட கிழடு கபோதி, முட்டி செத்து போனவனுக்கு இந்த வயசுல கல்யாணம் வேணுமாமா? அதுவும் அவன் மகனுக்கு பார்த்த பொண்ணே வேணுமாமா? இவனை இன்னும் உயிரோட வச்சிருந்தா இருக்க பொண்ணுங்களையெல்லாம் நாசம் பண்ணிடுவான். அவனை நாய் வண்டியில அள்ளி போட்டுட்டு போய் ஊசி போட்டு விட்டுருக்கணும். எங்க அம்மா அப்பவே செய்யாம பாவம் பார்த்து விட்டுட்டாங்க. அந்த நாய்க்கு வாரிசு தான் ஒரு கேடு. அதான் நான் இருக்கேன்ல குத்துக்கல்லாட்டம். என்னது, நீங்க அவங்க மகனா? அது வேற மேட்ரு அண்ணி, அது அப்புறமா சொல்றேன். நீங்க இப்ப விஷயத்த ஒழுங்கா சொல்லி முடிங்க. அம்மா அதுக்கெல்லாம் சம்மதிக்கவே இல்லை. அம்மா அவங்க கிட்ட நேராவே சொல்லிட்டாங்க, உங்க மகனுக்கு பொண்ணு கேட்டீங்க, என் கணவருக்கு அதுல விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. அவர் போனதுக்கு அப்புறமா எங்களுக்கு உங்களால பாதுகாப்பு கிடைக்கும்னு பார்த்தோம். நீங்க என்னன்னா இப்படி வந்து என் மகளையே பொண்ணு கேக்குறீங்க, அதுவும் உங்களுக்கு பொண்ணு கேக்குறீங்களே, என்ன நியாயம் இருக்கு? உங்க மகனுக்கு குழந்தை இருந்தா அதுக்கே பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கும், நீங்க என் மகளை போய் கேக்குறீங்க, அதெல்லாம் நடக்காது, இனி எங்க பக்கமே வந்துடாதீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அவரோ, ஏன் எனக்கு என்ன குறைச்சல், இப்ப கூட ஃபிட்டா தானே இருக்கேன், உன் மகளை கட்டி வச்சா அடுத்த பத்தாவது மாசமே ரெட்டை புள்ள பிறக்க வைக்கிறேன்னு சொல்லி அசிங்கமா சிரிச்சாரு. அப்புறம் அம்மா அவரை வெளியே அனுப்பிட்டாங்க, இனி வீட்டு பக்கம்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டாங்க. ஜெயண்ணாவோட அப்பா கிட்டயும் சொன்னோம், அவங்களுக்குள்ள ஏதோ இப்ப பயங்கர மோதல் போல, அவங்க ரெண்டு மகன்களும் இறந்ததுனால அவ்வளவு பிரச்சனையா, அங்கிள் சொன்னாலும் கேட்க மாட்டானாமா. நேத்து ராத்திரி கொஞ்சம் ஆளுங்களோட வந்து அம்மாவை அடிச்சு போட்டுட்டு என்னை தூக்கிட்டு போய் தாலி கட்ட பார்த்தாங்களா, நான் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். ஓடி வரும்போது இவரு யார்கிட்டயோ பேசிட்டு நின்னுட்டு இருந்தாரு, அதான் நான் டிக்கியில ஏறி படுத்துக்கிட்டேன். இப்போது அதை கேட்ட ஜெய்யோ திவாவிடம், நீயே இவ வருவானே டிக்கிய திறந்து வச்சுட்டு காத்திருந்தியாடா, சரியா வந்து உள்ள உட்கார்ந்திருக்கா?
ஆமா, இந்த காந்த கண்ணழகி என்ன தேடி வருவான்னு பப்பரப்பான்னு டிக்கியை திறந்து போட்டிருந்த பாரு. டேய் நீ வேற, உன் மகனுக்குன்னு புதுசா ஏதாவது வாங்குவோன்னு ஒரு பெருசா ஒரு பொம்மையை வாங்கி உள்ள வச்சுட்டு கீ போட்டு வைக்க மறந்துட்டேன்டா. அதுல இந்த வெள்ளைக்கரடி வந்து உட்கார்ந்துருக்குன்னு கனவா கண்டேன். உண்மைய சொல்லுங்க சின்ன பாஸ், அண்ணிய பார்த்தா என்ன கரடி பொம்மை மாதிரியா இருக்காங்க? பார்பிடால் மாதிரி தானே இருக்காங்க. இவன இருடா உன்ன, டேய் யாருடா உன கண்ணி, ஆ யாருடா உன கண்ணி, உன்னை முதல்ல நாடு கடத்துறேன் இருடா என்று கோபத்தில் முறைத்து கொண்டே அவனை அடிக்க போனான் திவா. தனுஷோ ஐயையோ இவர் இருக்கிற கோபத்துக்கு நான் செத்தேன் என்று ஜெய்யின் அருகில் போய் நின்று கொண்டான். அண்ணா அண்ணா ஜெயண்ணா ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்க தான் அந்த கமிஷனர் கிட்ட இருந்து என்னை காப்பாற்றணும். உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை இருக்குன்னு அப்பா சொல்லியிருக்காரு. உங்களால தான் இப்போ என்னை பாதுகாக்க முடியும். ப்ளீஸ்ண்ணா என்னை எப்படியாவது காப்பாத்துங்க என்று கேட்டாள். ம் அண்ணான்னு பாதுகாப்ப வேண்டி வந்திருக்க, இங்க கொஞ்ச நாள் தங்கிக்க, அப்புறம் பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா போயிடு. அந்த ஆள் மேல ஒரு புகார் மட்டும் எழுதி கொடு, நான் ஆதீசன் அனுப்புறேன், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். ம் thanks அண்ணா. டேய் டேய் அவளை அவங்க வீட்டுக்கே அனுப்பி விடுறா, வேற ஏதாவது உதவினா கூட நம்ம செய்யலாம், இங்கெல்லாம் தங்க வைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், போக சொல்ல அவளை. இங்க என் கார்ல ஏற சொல்லு, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு வீட்டில் கொண்டு போய் வேணும்னாலும் விட்டுட்டு வரேன். இங்கெல்லாம் வேண்டாம், இதென்ன பாதுகாப்பு சத்திரமா? வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்து காப்பாத்துறதுக்கு? ஏய் நீ போய் வண்டியில ஏறு என்று சத்தமிட்டான் திவா. உடனே ஜெய்யோ அவனை பார்த்தான். அவனிடம் இவளை பார்க்கும் பொழுது ஒரு பதட்டம் தெரிந்தது. இவள் இங்கிருக்க கூடாது, அப்படி இருந்தால் தன் மனதை மாற்றி விடுவாளோ என்கின்ற பயம் அப்படியே திவாகரிடம் இருப்பது ஜெய்க்கு புரிந்தது. உடனே ஜெய்யோ, திவா நீ நீ ஒன்னும் பேசாதடா, இவளை முதல்ல இங்கிருந்து அனுப்புற வழியை நீ பாரு. ஜெயண்ணா, கமிஷனருக்கு உதவி செஞ்சதே எங்க ஏரியா இன்ஸ்பெக்டர் தான். அவரு தாலியோட என் கழுத்துல கட்ட வந்தபோது பக்கத்துல இருந்த குத்து விளக்கு எடுத்து ரெண்டு பேரும் மண்டையிலையும் போட்டுட்டு தான் நான் தப்பிச்சே வந்தேன். இது வேறயா? இனி போலீஸ் ஸ்டேஷன் பக்கமெல்லாம் போக முடியாது. அட்டம்ப்ட் மர்டர் கேஸ்ல நேரா ஜெயிலுக்கு தான் நீ போகணும். ஏற்கனவே எங்க மேல நிறைய கேஸ் இருக்கு, எக்ஸ்ட்ரா கேஸெல்லாம் எங்க தலையில போட்டுக்க முடியாது. திவா இப்படி அவளை வதைப்பதிலும் திருப்பி அனுப்புவதிலுமே குறியாகவே இருந்ததால் அவனது பேச்சுக்கள் அவளை எப்படி காயப்படுத்தும் என்பதை யோசிக்க மறந்துவிட்டான். இப்போது கனிகா அங்கே மண்டியிட்டு முகத்தை தன்னுடைய கைகளால் மூடிக்கொண்டு அப்பா என்று சத்தமாக அழுதாள். அந்த ஒரு வார்த்தையில் இருவருமே அமைதியாகிவிட்டனர். அதனால் சிறிது நேரம் அமைதியாக அப்படியே அவளை பார்த்திருந்தனர். கனிகா எழுந்திருமா, அழாத, இனி யார் என்ன சொன்னாலும் நீ இங்கதான் இருக்கிற, புரியுதா? உனக்கான ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி மாடியில வைக்க சொல்றேன், நீ அழாத என்று சமாதானப்படுத்தினான் ஜெய். அவள் இப்போது அழுகையை நிறுத்திவிட்டு அவனை நிமிர்ந்து பார்க்க, இங்க பாரு, அந்த கமிஷனரே வந்தாலும் அனுப்ப மாட்டேன், போதுமா? உங்க அம்மாவுக்கும் பாதுகாப்பு கொடுக்க சொல்றேன் என்ன? இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நீ இங்கே இருக்கலாம். அவன் சொன்னதை கேட்டு அவள் கொஞ்சம் நிம்மதியாகி சமாதானமாக திவா ஜெய்யினை பார்த்து முறைத்துவிட்டு வேக வேகமாக காரை எடுத்துக்கொண்டு வெளியே போய்விட்டான். திவாவின் கோபத்தை பற்றிதான் ஜெய்யிற்கு தெரியுமே, அதனால் லேசாக புன்முறுவலோடு அங்கிருந்து கடந்து சென்று விட்டான். அங்கேயே கனிகா அமைதியாக உட்கார்ந்திருக்க தனுஷ் வந்து, வணக்கம் டீச்சரே, கடைசியா எங்க வீட்டுக்குள்ளேயே வந்துட்டீங்க, சீக்கிரமா திவாகர் பாஸ் மனைவியாக்கி என்னோட அண்ணியாகிருங்க என்று அவளிடம் பேச்சு கொடுத்தான். அவளோ ஒரு கசந்த புன்முறுவலோடு அவன் சொன்னதை கேட்டுக்கொண்டாள். இங்கு நடந்தது எதுவுமே தெரியாது தன் மகனோடு அங்கு அகல்விழி படுத்திருந்தாள். கனிகாவிற்கு அறை தயாரானதுமே அவள் அங்கே சென்று விட்டாள். அவளுக்கு சாப்பாடு, துணி என்று எல்லாமே அவளிடம் தேடி வந்துவிட்டது. அன்றுதான் மனைவியும் மகனும் வீட்டுக்கு வந்திருப்பதால் ஜெய் மகனை கவனிக்க அடிக்கடி எழுந்து போய் பார்த்துவிட்டு அந்த கவனத்திலேயே இருந்து விட்டான். திவாகரோ அதிகாலையில்தான் வீடு திரும்பினான். நன்றாகவே குடித்திருந்தான். ஜெய் நம் பேச்சை கேட்கவில்லையே என்று கோபத்தில் போய் குடித்துவிட்டு கோபம் போனதுமே வந்து படுத்துக்கொண்டான். அவன் நன்கு போதையில் வந்ததால் சுற்றுமுற்றும் கவனிக்காமல் தன்னுடைய பெட்டில் படுத்து தூங்க ஆரம்பித்து விட்டான். அதன் விளைவு காலை நன்கு விடிந்ததும் தான் தெரிந்தது. அங்கு கமிஷனரோ தன் தலையில் கட்டை போட்டுவிட்டு நேராக அங்கே கனிகாவின் வீட்டிற்கு தான் சென்றார். அங்கு அவளும் இல்லை, அவளது அம்மாவும் இல்லை. அதை பார்த்துவிட்டு தேடி அலைந்து பார்த்துவிட்டு அவரோடு இருந்த ஏரியா இன்ஸ்பெக்டரிடம், யோ, அந்த பொண்ணை காணலைன்னு நான் கடத்திட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் தரேன், அதை வச்சு தேடியா, அப்பதான் சீக்கிரமா கிடைப்பா. அந்த பொண்ணோட சொத்துக்களையும் அனாமத்தாலா விட முடியாது. என் மகனை வச்சு வளைச்சு போடலான்னு நினைச்சேன், அவனும் இந்த நம்பியார் மகனால போய் சேர்ந்துட்டான். இனி நானா எல்லாம் பார்த்து எழுதி வாங்கணும். ம் சரி, புகார் கொடுங்க, கார்டியன் எழுதி புகார் கொடுங்க, மீதியை காலையில பார்த்துக்கலாம். ம் இந்த ரெண்டு புள்ள பூச்சிங்களும் எவ்வளவு கில்லாடிகளா இருந்திருக்கிறாளுங்கன்னு பாரேன். நம்ம தான் பாவம் ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிருந்திருக்கோம். அத்தனை சொத்து பத்திரங்களையும் எங்கேயோ பதுக்கி வச்சிருக்காங்க. கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல அவளுகளை கண்டுபிடிப்போம் என்று தேடும் வேளையில் தீவிரமாக இறங்கினார்கள். காலையிலேயே அவன் வீட்டுக்கு முன்னால் போலீஸ் வந்து கேட்டை திறக்க சொல்லி ஒரே சத்தம். அங்கு இன்ஸ்பெக்டரின் ஜீப்பினை உள்ளே அனுமதிக்கவில்லை என்று சொல்லி செக்யூரிட்டியை திட்டிக் கொண்டிருந்தார். அங்கே நடந்த சலசலப்பில் வேலைக்காரர்கள் முதற்கொண்டு பரபரப்பாக எதற்கு போலீஸ் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு நின்றிருந்தனர். அந்த செய்தியை தனுஷ் ஜெய்யின் அரைக்கதவை தட்டி சொல்வதற்கு நிற்க, இந்த கலவரத்தில் அகல்விழியோ மகனை படுக்க வைத்துவிட்டு மெதுவாக நடந்து வெளியே வந்தாள். அப்போதுதான் ஜெய்யும் கதவை திறந்து கொண்டு வந்தான். ஏய், செக்யூரிட்டி கிட்ட அந்த ஆளை உள்ள விட சொல்றா, நான் பாத்துக்கிறேன் என்று திரும்பியவனோ அகலை பார்த்தான். அவள் கண்களில் கலக்கம் இருந்ததை பார்த்துவிட்டு, அந்த கமிஷனர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவங்க தான் நாங்க. இதெல்லாம் ஜுஜிபி மேட்ரு, இவன்லாம் ஜுஜிபி இன்ஸ்பெக்டர், என்ன செஞ்சிருவான்னு நான் பாக்குறேன். இதுக்கெல்லாம் எதுக்கு பயம்? உடனே தனுஷோ, பாஸ் பாஸ், இவன் நம்ம சின்ன அண்ணி கனிகா மேட்ருக்காக வந்திருக்கானோன்னு டவுட்டு. வரட்டும் வரட்டும், அவன் என்ன சொல்றான்னு தான் பாப்போமே. உள்ளே வந்த இன்ஸ்பெக்டரின் கண்களோ ஜெய்யின் பின்னாடி இருந்த அரைவாசலில் நின்றிருந்த அகலின் மேலேயே விழுந்தது. என்னடா ஊர்ல இருக்க அத்தனை கேடு கடத்தனமும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன புதுசா பொண்ணுங்க பிசினஸோ என்று கேட்டுத்தான் முடித்தான் அவன். உடனே அவன் அந்த பக்கமாக இருந்த பெரிய சேரில் தலை குப்புற விழுந்திருந்தான். அவன் விழுந்ததும் தான் பின்னாடியே போலீஸ்காரர்களும் ஓடி வந்தனர். ஜெய் அவனை அடித்த கையில் ரத்தம் வழிய தனது கையை உதறிக் கொண்டிருந்தான். யாருகிட்ட வந்து என்ன பேசுற? என் மனைவி அவ, ஒழுங்கா பேசாத வாயெல்லாம் இருந்து என்ன பயன்? அதான் உடைச்சிட்டேன். தனுஷ், நம்ம வக்கீலுக்கு போனை போடுறா, இவன் அடிச்ச கேஸுக்கு என்ன வருமோ பாத்துக்க சொல்லு.
இப்போது எழுந்த இன்ஸ்பெக்டர் உடனே தாசுக்கு அழைத்து பேசினான். அவன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அவரது கார் உள்ளே வந்து நின்றது. அதிலிருந்து சர்க்கிள் இன்ஸ்பெக்டரும் தாசும் சேர்ந்தே இறங்கினர். ஏற்கனவே ஜெய்யினையும் திவாவையும் தெரியும் என்பதால், ஜேசி சார், இவர் பொறுப்புல இருந்த பொண்ணை காணல, உங்க வீட்டில தான் ஒளிஞ்சிருக்கும்னு சந்தேகப்படுறாரு, அதான் தேடி வந்தோம், அதுக்குள்ள கை நீட்டிருக்கீங்களே. கையை நீட்டினதெல்லாம் தேடி வந்ததுக்கு இல்ல, தேவையில்லாம வார்த்தைகளை பேசுனதுக்கு. எந்த பொண்ணு, என்ன பேர் சார் என்று கேட்டவுடன், கனிகாவை எங்கடா ஒளிச்சு வச்சிருக்க என்று உடனே எகிரினான் தாஸ். அவ எதுக்கு இங்க என்று சொல்லும் போது திவா கதவை திறந்து கொண்டு வர அவன் பின்னாடியே கனிகாவும் வந்து நின்றாள். அதுவும் ஒரே அறைக்குள்ளிருந்து இருவருமே வந்தனர். அவர்களை பார்த்ததுமே அங்கிருந்தவர்களோ அதிர்ந்தார்கள் என்றால் ஜெய்யும் அகல்விழியும் மாற்றி மாற்றி பார்த்து, இதுக்கு ரெண்டும் எப்படா ஒன்னாச்சுங்க, என்னடா நடக்குதுங்க என்று ஜெய்யே அதிர்ந்து குழம்பி போய் பார்த்து கொண்டு நின்றிருந்தான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.